ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ரிப்பன் பக்கோடா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம பொட்டுக்கடலை மட்டுமே வந்து மெயினாக வச்சு நம்ம வந்து இந்த ரிப்பன் பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த கிளாஸால் ரெண்டு கிளாஸ் வந்து பொட்டுக்கடலை எடுத்து வறுத்து வச்சுருக்கேன். லைட்டாக வறுத்தா போதும், வாசனை வர அளவு வறுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதால் ஒரு கிளாஸ் வந்து அரிசி மாவு, அப்புறம் சீக்ரெட் ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா சீக்ரெட் ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல். இந்த அவல் போட்டு இந்த ரிப்பன் பக்கோடா செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராக வரும் மொறு மொறுன்னு. நம்ம கடலை மாவை விட நம்ம வந்து பொட்டுக்கடலை மாவு வந்து நமக்கு ரொம்ப ஹெல்த்தியானது தானே. அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இது நல்லா வரும். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா பவுடர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா பவுடர் பண்ணதை நல்லா சலிச்சுக்கணும். சலிச்சுட்டு நம்ம அரிசி மாவு சேர்த்து அதுக்கப்புறமா உப்பு, அப்புறம் வந்து இதையும் அதோடையே போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா அரி உப்பு போட்டு பெருங்காய பவுடர், காரப்பொடி, அதுக்கப்புறமா எள் பிடிச்சதுன்னா எள் போட்டுக்கலாம், வேணான்னா எள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜீரகம் கூட போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் நல்லா மாவு வெண்ணெய் கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். யூஸ்வலாக நம்ம பிசைகிற மாதிரியே அதே மெத்தடு தான், ஆனால் நம்ம வந்து இதுக்கு பதிலாக இதை சேர்க்குறோம் நம்ம. இதுதான் நமக்கு டிஃப்ரெண்ட்டு. இது ரொம்ப நல்லது. அவலும் நிறைய, அவலில் ரத்த வர்த்தி நிறைய இருக்குது. அதனால் ஹீமோக்ளோபின் கூட அவல் ரொம்ப நல்லது. பொட்டுக்கடலையும் அதே மாதிரி ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்க நிறைய பொட்டுக்கடலை சேர்க்கலாம். இது வந்து ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து அரைச்சி சலிச்சாச்சு. நம்ம அவளையும் இதோடு சேர்த்து நல்லா அரைச்சி சலிச்சிட்டோம். இந்த டஸ்ட்டை வந்து நம்ம சட்னி அரைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா போட்டுடலாம். இப்போ நம்ம யூஸ்வலாக வந்து காரப்பொடி, பெருங்காய பவுடர், வெண்ணெய், உப்பு, அப்புறம் நமக்கு வேணுனாக்கா நம்ம வந்து ஜீரகம் அல்லது வந்து நம்ம எள் இது மாதிரி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துகிட்டு புழிஞ்சு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மாவை பிசைஞ்சு ரெடி பண்ணிட்டோம். இதில் வந்து மஞ்சள் ஸ்பூன், மஞ்சள் தூள் வந்து ஒரு ஸ்பூனு, கார காரப்பொடி தனி மிளகாய் தூள் வந்து ரெண்டு ஸ்பூன், அப்புறம் உப்பு, பெருங்காயம், வெண்ணெய், நல்லா இவ்வளோ வெண்ணெய், ஐம்பது வெண்ணெய் எல்லாம் சேர்த்து நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். நம்ம யூஸ்வலாக வந்து ரிப்பன் பக்கோடாவுக்கு போடுவோம் இல்லையா, அதே அச்சு தான். இதில் வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுறலாம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து எண்ணெயில் பிழிஞ்சு விட்டேன். நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொதி அடங்கினோன்னா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இது வந்து அந்த சவுண்டெல்லாம் அடங்கினோன்னே ஓசை அடங்கிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்தால் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை மீடியமாக வச்சுக்கலாம். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியமாக வச்சுக்கலாம். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அடுப்பை வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஓசை அடங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். நான் நல்லா உடச்சி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் கம்மியாக வச்சுருக்கிறதுனால நீங்கள் முழுசாக வேணாலும் அப்படியே எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நான் கரண்டியால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி விட்டேன். இது மாதிரி ஒன்று கூட மிச்சம் இல்லாமல் நம்ம எடுத்துட்டோம்னா எண்ணெய் வந்து கடைசி வரைக்கும் ஒரே மாதிரியே நமக்கு மெயின்டைன் ஆகும். மறுபடியும் அதே மாதிரியே நம்ம புழிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மறுபடியும் அதே மாதிரியே புழிஞ்சு விட்டேன். இதுவும் நல்லா வேகட்டும். நம்ம ஏற்கனவே புழிஞ்சு வச்சுருந்தோம்ல, அது எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா மொறுமொறுன்னு இருக்குது பாருங்கள், கரகரன்னு. நீங்கள் எள்ளு பிடிச்சதுன்னா எள்ளு போட்டுக்கலாம். எண்ணெயும் ரொம்ப குடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சிம்மில் வச்சு வேக விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மறுபடியும் புழிஞ்சோம்ல, அதையும் நான் அதே மாதிரி உடச்சி விட்டேன். நீங்கள் எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி எப்பயுமே புழிஞ்சு பாருங்கள். நான் கொஞ்சம் ஆர்வ கோளாறுல கொஞ்சம் கூட புழிஞ்சிட்டேன். நீங்கள் எப்போவுமே வந்து எண்ணெய் எவ்வளோ வைக்கிறோமோ அதில் வந்து முழுந்துற அளவு புழிஞ்சா போதும். அப்போ தான் அது நல்லா வேகும். நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மறுபடியும் அரைச்சி எடுத்துடலாம்.
பக்கோடா அப்படின்னு சொல்லு.